அனைத்து பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் இயக்கம் சார்பாகவும் குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மரணத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது மரணம் அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு உயிரியல் அமைப்புக்குள்ள வந்து ஒரு ஆற்றல் அது வந்து உள்ள நுழையிறது வந்து நம்ம பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே இது அந்த இது வந்து வெளியே போறது வந்து இறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம வந்து ஏதோ ஒண்ணு நம்மளை விட்டு போகுது அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா எதுவுமே இல்லை. அது வந்து நம்ம ஒரு அந்த அமைப்புக்குள்ள நம்ம அந்த ஸ்தூல உடலுக்குள்ள வந்து உட்புகுதல் அப்படிங்கிறதான் அந்த ஒரு அதிர்வு வந்து உள்ள வர்றதுதான் வந்து அந்த பிறப்பு அப்படின்னும், அது வெளியே போறது இறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே இது அந்த உடல்ல இருந்து பிரிஞ்சு அந்த ஆற்றல், அறிவு, அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது தான் வந்து தனிச்சு வெளியே ஒருங்கிணைப்பட்டு இருக்குது நம்ம உடலோட. அது வந்து தனியா பிரிஞ்சு அது வெளியேறி போகும்போது அந்த மரணம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனா அந்த மரணம் வந்து இந்த உடலுக்கு மட்டும்தான் இருக்குதே தவிர இந்த ஆற்றல், அந்த அறிவு, விழிப்புணர்வு இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா அது அடுத்த பரிணாம வளர்ச்சி அடைந்து அடுத்த அதிர்வெண்களுக்குள்ள போய் வேறு உலகங்களுக்கு அது வந்து போக ஆரம்பிக்குது. ஆனா நம்ம அதை பார்த்து பயந்துக்கிட்டு நம்ம அந்த இறப்பை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பத்ரிஜி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம ஏன் அதை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டதுக்கு பத்ரிஜி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சூரியன் வந்து உதிக்குது மறையுது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அந்த பூமி வந்து சூரியனை சுத்தும் போது நமக்கு வந்து அந்த இரவு பகல் அப்படின்னு மாறி வருது. அதனால சூரியன் வந்து உதிக்கிறதும் நம்ம மறைகிறதும் நம்ம அதை இது பண்ணி வச்சிருக்கோம். நம்மளா வந்து அதை வந்து நம்ம வந்து அதை உருவாக்கி வச்சிருக்கோம். ஆனா எங்கேயுமே வந்து சூரியன் வந்து உதிக்கிறதோ அது மறைகிறதோ கிடையாது. அது அது பாட்டுக்கு அதோட இதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அது எப்பயுமே அது இதாக தான் இருக்குது. அது போலதான் இந்த நம்ம வந்து இறப்பு பிறப்பு அப்படிங்கிறது வந்து எதுவுமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது பாட்டுக்கு வருது நம்ம ஒரு உடலுக்குள்ள. அது வந்து அதுக்கப்புறம் அதோட இது வேலை முடிஞ்ச உடனே அது அந்த இதை விட்டு அடுத்த பரிணாமத்துக்கு போகுது அந்த ஆற்றல். அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப ஒரு தோல்வின்னு வந்தாதான் அடுத்து வந்து ஒரு வெற்றி வரும். அதே மாதிரி எல்லாமே வந்து இரட்டைத்தன்மையா தான் இருக்கும். எதுவுமே வந்து அதை தாண்டி நம்ம போகும்போது தான் அந்த ஒன்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப வந்து நம்ம அதை வந்து பெருசா நம்ம வந்து எடுத்துக்க தேவையில்லை. எதுவுமே வந்து இரட்டைத்தன்மையில தான் இருக்கும். அதை வந்து நம்ம தாண்டி போகணும். எல்லாமே அந்த முரண்பாடுல தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தவறா எதுவும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு நன்மைக்காக தான் அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம வந்து ஒரு தூக்கம் எப்படி இந்த வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம வந்து ஒரு களைப்படைகிறோம் அப்படின்னா இன்னைக்கு இரவு நம்ம தூங்கி காலையில கண் விழிக்கும் போது நமக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்குதோ, இந்த வாழ்க்கையில நம்ம களைப்படையும் போது கொஞ்சம் நீண்ட கால ஓய்வு நமக்கு தேவைப்படுறதுனால தான் அந்த மரணம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஓஷோ கூட ஒரு இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து குழந்தையில இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே தான் வர்றோம். நம்ம வந்து எப்படி நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வருது. நம்ம குழந்தையில இருக்கிற மாதிரியே இப்பயும் நம்ம இருக்க போறதில்ல. நம்ம வந்து கை கால் எல்லாமே வந்து வளர்ந்துக்கிட்டே தான் வருது. நம்ம முகமும் மாறிக்கிட்டே தான் வருது. ஆனா நமக்குள்ள ஏதோ ஒரு நூல் இழையில ஏதோ ஒண்ணு வந்து நம்மளை கவனிக்குது, சாட்சியா நின்று பார்த்துக்கிட்டு இருக்குது. அது ஒண்ணு வந்து தனித்துவமா அது எப்பயுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதுதான் வந்து நம்மளோட அந்த ஆற்றல், அதுதான் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே சாட்சி பாவனையில தான் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனா இந்த உடல் எல்லாமே வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு காலகட்டத்துல அது வந்து ஒரு முதிர்ந்த நிலை அடையும் போது அது வந்து இதை விட்டு போய் தான் ஆகணும். ஏன்னா அதுக்கான அந்த காலம் வந்து அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த உடலுக்கு வந்து அழிவு வந்து உண்டு அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஆனா அந்த ஆற்றலுக்கு வந்து அழிவு கிடையாது. அது வந்து எப்பயுமே ஒரு நூலிலையில நம்மளை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்துகிட்டே இருக்குது. அது குழந்தையில எப்படி இருந்துச்சோ அதுதான் நம்ம முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் அது இருக்குது. அதனால அது வந்து எந்த மாற்றமும் இல்லாம செயல்பட்டுட்டே இருக்குது. ஆனா நம்ம வந்து அதை தியானம் பண்ணும்போதுதான் நமக்கு அது புரிய வரும். நம்ம தியானம் பண்ணலைன்னா நமக்கு அந்த இது என்னன்னு கூட தெரியாது. நம்ம ஏதோ ஒரு வாழ்ந்தோம் போகணும்னு இருப்போம். நமக்கு வந்து அந்த உடல்ங்கிறது வளர்ந்துகிட்டே இருக்குது, நமக்கு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த ஆன்மாவை பத்தி நமக்கு தெரியாது. அந்த ஆன்மா வந்து அதான் ரெண்டாவது நம்ம அந்த உடல் வந்து ஒரு ஸ்டேஜ் ஆனவுடனே அதுக்கான இது முடிஞ்ச உடனே அது இதாகும் போது அந்த ஆன்மா பிரிஞ்சு அடுத்த ஒரு வாழ்க்கைக்காக தயாராகிறதுக்கு கொஞ்சம் நீடித்த ஒரு ஓய்வுக்காக மரணம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மரணம் அப்படிங்கிறது ஆன்மாவுக்கான நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆன்மா அந்த மரணத்தை வந்து நம்ம உணர்ந்தா மட்டும்தான் நம்ம ஆன்மீக பாதையில அதிகமா போக முடியும். ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்தை தேடி போகணும்னா மரணம் அப்படிங்கிறது வந்து பெருசா நம்ம எடுத்துக்கவே கூடாது. நம்ம அதை பெருசா நினைக்கும் போதுதான் நம்மளால வந்து ஆன்மீகத்துக்குள்ள போகாம ஒரு பற்றோட நம்ம ஒரு சிக்கிக்கிட்டு ஒரு உறவுகள் ரீதியாவோ சரி, உடல் ரீதியாவோ சரி, இது பொருள்கள் எல்லாத்தையுமே இந்த உலக வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு என்னோடது அப்படின்னு சொல்லி பிடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த மரணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பயத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நமக்கு பத்ரிஜி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலங்கள்ல வந்து சில பேர் வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த தியானத்துக்குள்ள வந்தவங்க எல்லாருமே வந்து பயம் இல்லாம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இந்த தியானம் பண்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த மியூசிக் கேட்டுக்கிட்டு அந்த இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு, அந்த எண்ணமே வரல, கொரோனாவுக்கு அந்த பயங்கிறதே எனக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பத்ரிஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து எதை நம்ம ஈர்க்கிறோமோ அதுதான் நம்மளை தேடி வரும். நம்ம வந்து அந்த மரணத்தை வந்து பயப்பட போய் அந்த மரணம் வந்து நம்மளை தேடி வரும். அதே இது நம்ம அதை பத்தி பெருசா எதுவுமே எடுத்துக்கலன்னா நமக்கு அந்த பயம்ன்றதே இருக்காது.
நம்ம வந்து அதுல இருந்து மீண்டு வந்துடலாம். நம்ம எதை ஈர்க்கிறோமோ அது நம்மளை தேடி வரும். அது வந்து மரணமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பற்று எதுனாலும் நம்ம ஒருத்தவங்க மேல பாசம் அதிகமா வச்சிருக்கோம், பற்று வச்சிருக்கோம்னா அவங்கள பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டு அவங்க தான் அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நம்ம சிந்திச்சோம்னா அவங்களுக்கு வந்து கெடுதல் தான் நடக்கும். நம்ம வந்து ஐயோ அவங்க மேல பாசம் வச்சோமே இப்படி இருந்தோமே அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்ம அதை ஈர்க்கிறோம். நம்ம அவங்க கஷ்டப்படக்கூடாது ஈர்க்க ஈர்க்க அவங்க அந்த கஷ்டத்தை தான் தருவாங்க. அதனால நமக்கு தான் அந்த மன கஷ்டம் அப்படிங்கிறது வருது. அதனால நம்ம எதையுமே பார்த்து நம்ம பயப்படாம கஷ்டப்படாம நம்ம அந்த பற்றுல இருந்து வெளிவரும்போது நம்ம ஆனந்தமா வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மரணம்ங்கிறது வந்து கொண்டாடக்கூடியது அப்படிங்கிறது ஓஷோ வந்து அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா அது வந்து எப்படி நம்ம பிறப்பை வந்து கொண்டாடுறோமோ, இந்த உலகத்துல ஒரு உயிர் வருது அப்படிங்கும்போது நம்ம எவ்வளவு சந்தோஷமா ஒரு செலிப்ரேஷனா நம்ம கொண்டாடுறோமோ, அதே போல மரணம் அப்படிங்கிறதும் அந்த ஆன்மா வந்து இந்த வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை கத்துக்கிச்சு, அது இன்னும் அடுத்த பரிணாமத்துக்கு முன்னேறுது, அதனால அதை வந்து நம்ம வந்து வழி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாட்டமா அதை வந்து நினைக்கணும். ஆனா நம்ம வந்து அதை வந்து துக்கமா நினைச்சு அழுதுகிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓஷோவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு இப்ப வந்து நம்ம வந்து தியானம் பண்றோம், சைவ உணவா மாறிட்டோம், அப்புறம் நமக்கு மூன்றாம் கண் திறந்துருச்சு. அப்ப இந்த வாழ்க்கை வந்து இதோட நமக்கு முடியுதா, இன்னும் நமக்கு இதுக்கு அடுத்து எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி பத்ரிஜிட்ட வந்து நமக்கு கேள்வி ஒண்ணு கேக்குறாங்க. அதுக்கு பத்ரிஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த வாழ்க்கை வந்து தொடரக்கூடியதுதான். ஏன்னா இது வந்து முடிவு கிடையாது. நமக்கு வந்து நம்ம மூன்றாம் கண் திறந்து நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து அடுத்த நிலைக்கு நம்ம முன்னேறோம் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர இதோட நமக்கு முடியறது இல்லை. ஏன்னா கிருஷ்ணர், சிவன், இந்த பதஞ்சலி முனிவர், இவங்க எல்லாருமே பார்த்தா நிறைய மகான்கள் எல்லாருமே வந்து அடுத்தடுத்து வந்து இன்னும் வந்து பிறப்பு எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிறப்பு எடுத்து அவங்க வந்து ஒரு ஆசானா வந்து இந்த பூமிக்கு வர்றாங்க. அவங்க வந்து மாணவர்களா வர மாட்டாங்க. அவங்க வந்து அடுத்த நிலையை அடைஞ்சு ஆசான்களா வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த தியானத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக இங்க வர்றாங்க அப்படின்னு பத்ரிஜி சொல்றாங்க. அதே போலதான் நம்மளும் வந்து இந்த சைவ உணவாளர்களா மாறினாலும் சரி, தியானம் வந்தாலும் நம்ம வந்து மூன்றாம் கண் விழிப்படைந்து நம்ம வந்து அடுத்த ஞானம் அடைஞ்சா கூட நமக்கு வந்து இன்னும் பிறவிகள் இருக்கதான் செய்யும். நம்ம வந்து வேண்டாம்னு நினைச்சா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஆசிரியரா மாறி நம்ம வந்து நிறைய பேருக்கு அந்த பாடங்களை கத்துக் கொடுக்கறதுக்கு பிறப்பெடுக்க தான் செய்வோம். நிறைய பேருக்கு நம்ம கத்துக் கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளை சுத்தி நிறைய குழந்தை ஆன்மாக்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கத்துக் கொடுக்கறதுக்காகவே இந்த பூமிக்கு வர வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பத்ரிஜி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இது மியாங்கோ கூட அவரோட இதுல சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கூட பொருள் சார்ந்த அந்த உலகத்துல வந்து மக்கள் எல்லாருமே அந்த பற்றுனால சிக்கிக்கிட்டு இந்த பொருள் தான் முக்கியம், இந்த உலக வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த பொருளை வந்து இந்த ஆசான்களால கொடுக்க முடியும், இந்த ஆன்மீக குருக்களால கொடுக்க முடியும். ஆனா அது வந்து கொடுக்கறதுக்கான இதுக்காக அவங்க இந்த பூமிக்கு வரல. அவங்க வந்து அந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அந்த மரணிக்கும் போது அமைதியாகவும் திருப்தியாகவும் மரணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு மியாங்கோ. அதனால எல்லாருமே வந்து இந்த ஆன்ம ஞானத்தை தான் நம்ம கொடுக்கணும். அப்பதான் அந்த மரணம்ங்கிறது நமக்கு வந்து ஒரு எளிமையானதாகவும், அதாவது ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இல்லைன்னா மரணத்துக்கு வந்து பயந்துகிட்டு ஐயோ நம்ம இன்னைக்கு இறந்துருவோமோ நாளைக்கு இறந்துருவோமோ அப்படின்னு அந்த அந்த ஒரு இதுல சிக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்ப எல்லாருமே நிறைய பேர், நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட பாட்டி இருக்கிறாங்க. அவங்க வந்து வயசுல நிறைய உழைச்சாங்க, அவங்க நல்லா சம்பாரிச்சாங்க, நிறைய நல்லா வீடு 4 வீடு வாங்குனாங்க, எல்லாமே பண்ணாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 80 வயசுக்கு மேல ஆகுது. ஆனாலும் அவங்களுக்கு வந்து அந்த இறப்பு அப்படிங்கிறது வந்து அந்த பயத்துலதான் அவங்க வாழ்றாங்க. அந்த காலங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆன்ம ஞானத்தை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு அது வந்து பெருசாவும் தெரியல, அந்த அவங்களுக்கான அந்த இது இல்லை. அதனால அவங்களுக்கு வந்து இந்த பொருள் சார்ந்த உலகம் தான், பணம் தான் இந்த உலகத்துல முக்கியம், பணம் கொடுத்தா எல்லாமே வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க நான் பார்த்த வரைக்கும். அதனால வந்து யாருக்குனாலும் ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நம்ம என்னன்னாலும் நமக்கு செய்வாங்க அப்படின்னு அவங்க வந்து நினைச்சு வாழ்ந்தாங்க. அதை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல இன்னைக்கு வந்து அவங்க மரணத்துக்கு பிடியில இருக்கும்போது அவங்களால பணம் கொடுத்து எதையுமே வாங்க முடியாது. ஏன்னா அந்த ஆன்ம ஞானம் இருந்தா மட்டும்தான் அவங்களால அந்த இதுக்கு போக முடியும் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். அது அவங்க உணர்ந்தாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்கள பார்க்கும்போது அவங்க படுற வேதனைகள், அவங்க படுற கஷ்டம், அந்த இதை பார்க்கும்போது அவங்களோட சூழ்நிலையில அவங்க அந்த ஆத்ம ஞானம் இருந்தா இப்ப வந்து அவங்களுக்கு அது எளிதா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவங்க இப்ப படுற அந்த வேதனைகளை பார்க்கும்போது. ஆனா இப்ப நம்ம கிட்ட வந்து இப்ப உறவுகள் வந்து பார்க்கும்போது நம்ம இந்த வயசுல உழைப்பு தான் முக்கியம், நம்ம பணம் சம்பாதிக்க தான் முக்கியம், அப்பதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு தான் நம்ம கிட்ட சொல்லிட்டு போறாங்க. ஆனா நம்ம கிட்ட யாருமே வந்து அமைதி தேவை, திருப்தியா இருக்கிறதுக்கு பழகிக்கோங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம அந்த மரணம் அப்படிங்கிறது திருப்தியா அமையணும்னா நம்ம வந்து அந்த ஆன்ம ஞானத்தை தான் அடையணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து நம்மளால அந்த மரணம்ங்கிறது வந்து பெரிய ஒரு கஷ்டமா நினைக்காம நம்ம இப்ப இருந்தே கத்துக்கலாம். இதுதான் வாழ்க்கை, இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும், நம்ம அடுத்த பரிணாமத்துக்கு போகணும். அப்ப மரணம்ங்கிறது வந்து பெருசா ஒண்ணும் கிடையாது, அது வந்து ஒரு கொண்டாட்டம் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதுலையுமே பற்று இல்லாம நம்ம வந்து நல்ல ஒரு நிலைக்கு அந்த ஆன்ம ஞானத்தை அடைஞ்சு போக முடியும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த இதை படிக்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் திருவள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதாவது இறப்பு என்கிறது வந்து நம்ம உறங்குற மாதிரி இருக்கணும், தூங்குற மாதிரி இருக்கணும். அதே இது விழிப்பு, நம்ம முழிச்சு எந்திக்கும் போது அந்த பிறப்பு அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த இரண்டு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த இரண்டு இதுக்கும் நடுவுல அந்த தூக்கம், இரண்டு பிறவிக்கு இடையான தூக்கம் தான் அந்த மரணம் அப்படிங்கிறது. அந்த மரணத்துல வந்து நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம கத்துக்கிட்டு அடுத்த பிறப்புக்கு நம்ம தயாராகணும். அதுதான் வந்து இங்க முக்கியமான ஒண்ணு. அதனால மரணம்ங்கிறது வந்து சிறப்பானது. வேற அதுக்கு வந்து ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது வந்து நம்ம அடுத்த இதுக்கு தயாராகிறதுக்கான கால இடைவெளி தான் அந்த மரணம். அதே மாதிரி இந்த மரணத்துக்கு வந்து இன்னொன்னு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம அதாவது இந்த இரண்டு சக்கரங்கள் இருக்குது ஒரு வண்டியில அப்படின்னா, அந்த வாழ்க்கைக்கும் சாவுக்கும் இடையிலான அந்த இரண்டு சக்கரங்கள் எப்படி ஒண்ணுக்கொண்ணு ஒற்றுமையா, அதாவது ஒத்துழைத்து போகுதோ, இந்த ஒரு வண்டியில வந்து ரெண்டு சக்கரம் ஒத்துழைச்சு தான் போகணும். அது ஒண்ணு சரியா போய் ஒண்ணு தவறா போச்சுன்னா அது போக முடியாது. அது போலதான் இந்த இறப்பும் அந்த வாழ்க்கையும் ஒண்ணுக்கொண்ணு ஒத்துழைத்து போகுது அப்படிங்கிறதையும் ஓஷோ சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி போகும்போதுதான் நமக்கு வந்து அந்த மரணம்ங்கிறது எளிதா அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மரணத்துக்கு அந்த ஆகும்போது நம்ம வந்து உடனே அடுத்த பிறவி எடுத்து வந்துருவோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க பத்ரிஜி கிட்ட. அதுக்கு பத்ரிஜி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இரவு உணவு சாப்பிட்டு முடிக்கிறோம். அந்த சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம வந்து அடுத்த உணவு நம்ம சாப்பிட மாட்டோம். ஏன்னா அதுக்கான கால இடைவெளி தேவை. நமக்கு பசி உடனே எடுக்காது. நம்ம தூங்கி எழுந்துச்சு காலையில வந்து நமக்கு பசிக்கும் போதுதான் ரெண்டாவது சாப்பிடுவோம். அது போலதான் நம்ம இறப்பு நடந்த உடனே நம்ம வந்து அடுத்த பிறவி எடுக்க போறது கிடையாது. அதுக்கான காலங்கள் வந்து அது ஒரு குழுவா இருந்து அதுக்கு ஒரு தீர்மானம் செஞ்சு நம்ம கூட நம்மளோட நண்பர்கள் எல்லாருமே ஒத்துழைச்சி நம்ம கூட அடுத்த இதுக்கு தயாராகி வரும்போதுதான் அடுத்த பிறவிங்கிறது நமக்கு வந்து வரும். உடனே வந்து அது நடக்கக்கூடிய காரியம் கிடையாது அப்படிங்கிறதையும் பத்ரிஜி வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த பிறப்பை வந்து நம்ம எப்பயுமே வந்து கொண்டாட்டமா தான் நம்ம வந்து கொண்டாடுற மாதிரி நம்ம இறப்பையும் கொண்டாட்டமா நம்ம ஏற்றுக்கிடணும். அதனால இறப்பு வந்து கஷ்டமானது ஒண்ணு கிடையவே கிடையாது. அதை வந்து நம்ம மகிழ்ச்சியா வந்து ஏத்துக்கிறதுக்கு நம்ம பழகிக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். Thank you masters. இதோட நான் முடிச்சுக்கிறேன். நமக்கு வந்து இந்த மரணம்ங்கிறது சிறப்பானது அப்படிங்கிறத நம்ம இது வந்து புரிஞ்சுக்குவோம். Thank you masters. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம்.